மாங்கல்ய வரம் தரும் சுயம்வர அர்ச்சனை. கன்னியாகுமரி மாவட்டம் இயற்கை எழிலார்ந்த நிலப்பகுதி. இந்த பகுதியில் அமைந்திருக்கும் திருத்தலங்களும் அற்புதமானவை. இவற்றை ஒரு முறை தரிசித்தாலும் வாழ்வில் அமைதி பிறக்கும், நல்ல திருப்பங்கள் ஏற்படும். அவற்றில் நயினார் நீலகண்ட சுவாமி திருக்கோயிலை இப்போது தரிசிப்போம். கன்னியாகுமரி மாவட்டம் nagercoil இல் இருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கல்குளம் நயினார் நீலகண்ட சுவாமி திருக்கோயில். சிவாலய ஓட்ட தலங்களில் 7வது தலம் இது. இந்த தலத்திற்கும் மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. சுமார் 186 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள பத்மநாபபுரம் கோட்டையின் பின்பக்க மதில் சுவர்களையே ஒட்டி அமைந்துள்ளது நயினார் நீலகண்ட சுவாமி கோயில். கிழக்கு நோக்கிய சன்னதியில் சுவாமி அருள்பாலிக்கும் அற்புதமான தலம் இது. இந்த ஆலயத்திற்கு முன்பாக 2.5 ஏக்கர் அளவுக்கு பரந்து விரிந்த ஒரு தெப்பக்குளம் உள்ளது. கோடையிலும் வற்றாத நீர்வளத்தோடு திகழும் இந்த குளத்தின் நடுவே ஒரு உற்சவ மண்டபமும் அமைந்துள்ளது. குளத்தின் கரை வழியாக கோயிலுக்கு செல்லும் பாதை அமைந்துள்ளது. முன்னொரு காலத்தில் இங்கு பெரிய பாறை ஒன்று இருந்ததாகவும் அந்த பாறையை வெட்டியெடுத்து பயன்படுத்தியே இந்த கோயில் கட்டப்பட்டது என்றும் சொல்லுகிறார்கள். குளத்தின் அடிப்பகுதியும் கற்களால் ஆனது என்பதால் இந்த குளத்திற்கு கல்குளம் என்றும் இந்த பகுதிக்கு கல்குளம் தாலுகா என்றும் பெயர் வந்தது என்கிறார்கள். இந்த கல்குளத்தை தாண்டி சென்றால் 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் வரவேற்கிறது. ராஜகோபுரத்திற்கு முன்பாக அமைந்திருக்கும் விநாயகரை தரிசனம் செய்து கோயிலுக்குள் பிரவேசித்தால் வெளிச்சுற்று பிராகாரமும் கொடிமரமும் நம் கண்களுக்கு விருந்தாகும். தொடர்ந்து மகாமண்டபத்தை தாண்டி உள்ளே சென்றால் 3 அடுக்குகள் கொண்ட கருவறையில் எளிய சிறிய அளவில் சுயம்பு மூர்த்தியாக நீலகண்ட சுவாமி அருள்பாலிக்கிறார். தெய்வ சாநித்தியமும் அதிர்வும் நிறைந்திருக்கின்றன இந்த தலத்தில். சுவாமியை தரிசனம் செய்யும் போது நம்மையும் அறியாமல் கண்ணீர் பெருகும் அற்புதம் இங்கு நிகழ்கிறது. நம் கவலைகளெல்லாம் தீரும் என்கிற திருப்தி ஏற்படுகிறது. சுவாமி சன்னதிக்கு இடதுபுறமாக அம்பாள் ஆனந்தவல்லி என்கிற திருநாமத்தோடு சன்னதி கொண்டருள்கிறாள். இங்கே அம்பாளுக்கு தனி கொடிமரம் அமைந்துள்ளது சிறப்பு. காண்பதற்கு மதுரை மீனாட்சி அம்மனைப் போலவே ஆனந்தவல்லி அம்மனின் திருவுருவமும் திகழ்கிறது. ஒரு கையில் ஞானத்தின் வடிவமான பச்சை கிளியை ஏந்தியும் மற்றொரு திருக்கரத்தில் மலரோடும் தரிசனம் அருளும் இந்த அன்னை நமக்கு ஞானத்தையும் அமைதியையும் அருளும் ராஜமாதங்கியாகவே அருள்கிறாள். எனவே இங்கு வந்து வழிபடும் அனைவருக்கும் கல்வி கேள்விகளில் மேன்மை உண்டாகும் என்கிறார்கள் பக்தர்கள். கருவறைக்கு வலப்புறம் நடராஜர் சன்னதி அமைந்துள்ளது. கோயிலுக்குள் விநாயகர், சாஸ்தா, பூதத்தான், சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கும் சன்னதிகள் உள்ளன. கோயிலின் பின்பக்கம் ஆதிமூல சிவன் சன்னதி அமைந்துள்ளது. இது 3000 ஆண்டுகளுக்கு முன்பு இத்தலத்தில் வாழ்ந்த சித்தர் ஒருவரின் ஜீவசமாதி என்கிறார்கள். இங்கும் தினசரி பூஜைகள் நடக்கின்றன. சித்தர் சன்னதியில் மனமுருகி வேண்டினால் வேண்டும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கின்றன என்கிறார்கள். பத்மநாபபுரத்தை தலைமை இடமாக கொண்டு திருவிதாங்கூர் மன்னர் மார்த்தாண்டவர்மா ஆட்சி செய்து வந்தார். அப்போது சில நெருக்கடிகள் காரணமாக அவர் மதுரைக்கு சென்று தங்கும் சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது அவருக்கு மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர் பேருதவி செய்தார். மதுரையில் தங்கியிருந்த காலத்தில் தினமும் மீனாட்சி அம்மனை வழிபட்டு வந்தார் மார்த்தாண்டவர்மா. மீனாட்சி அம்மன் மீது கொண்ட பக்தி காரணமாக கல்குளத்தில் முன்பே அமைந்திருந்த நீலகண்ட சுவாமி கோயிலில் மீனாட்சி அம்மனுக்கு தனி சன்னதி ஏற்படுத்தவும் முடிவு செய்தார் மார்த்தாண்டவர்மா. திருமலை நாயக்கரும் அந்த திருப்பணியை மேற்பார்வையிட்டார். கல்குளம் கோயில் அம்மனை மீனாட்சி அம்மன் வடிவில் வடிக்க சிற்பிகளுக்கு உத்தரவிட்டார் மன்னர் மார்த்தாண்டவர்மா. சிற்பிகளும் சிலை அமைத்தனர். அந்த சிலையை பிரதிஷ்டை செய்வதற்கு முந்தைய தினம் மார்த்தாண்டவர்மா கனவில் தோன்றினாள் அன்னை மீனாட்சி. உன் சிற்பிகள் வடித்தது என்னுடைய விக்கிரகம் அல்ல, பொட்டக்குளம் சென்று பார், அங்கே ஓர் பூச்செண்டு மிதக்கும், அதன் கீழ்ப்பகுதியில் இத்திருமேனி உள்ளது என்று உணர்த்தினாள். கனவு கலைந்தது. ராஜா சிலிர்ப்போடு எழுந்து கொண்டார். ராஜகுருக்கள், அரண்மனை ஜோதிடர்கள் என அனைவரையும் அழைத்து கொண்டு பொட்டக்குளத்திற்கு சென்றார். என்ன ஆச்சரியம்! அம்மன் குறிப்பிட்டது போன்று அந்த குளத்தில் ஒரு பூச்செண்டு மிதக்க அதன் அடியில் அம்மனின் விக்கிரக தரிசனமும் கிடைத்தது. பயபக்தியோடு அதை எடுத்து வந்து பிரதிஷ்டை செய்தார் மன்னர். அந்த அம்மனுக்கு திருநாமம் சூட்டுமாறு திருமலை நாயக்கரையே வேண்டிக் கொண்டார் மார்த்தாண்டவர்மா. அப்போது அங்கு வந்த துறவி ஒருவர் அம்மனின் திருவடியை தரிசித்து ஆனந்தமாக சிரித்தார். இதை கண்ட திருமலை நாயக்கர் தன்னை தரிசனம் செய்யும் அனைவருக்கும் ஆனந்தம் அருள்பவளாக விளங்கப் போகும் இந்த அம்மனுக்கு ஆனந்தவல்லி என்ற திருநாமம் சூட்டினார். இவற்றுக்கெல்லாம் சாட்சியாக ஆனந்தவல்லி அம்மன் சன்னதியின் முன்புறம் உள்ள கல் தூண்களில் திருமலை நாயக்கருக்கும் மார்த்தாண்டவர்மாவுக்கும் சிலைகள் உள்ளன. இந்த ஆலயத்தில் நடைபெறும் வழிபாடுகள் குறித்து அர்ச்சகர் ஹரீஷிடம் கேட்டோம். இங்கு ஈசனுக்கு முறையாக பூஜைகள் நடைபெறுகின்றன. பங்குனி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு கொடியேறி 10 நாள்கள் திருவிழா நடைபெறும். 9ஆம் நாள் தேரோட்டம், மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை திருவிளக்கு பூஜை என்று இங்கே விழாக்கள் அமர்க்களப்படும். ஆடி மாதம் 4 செவ்வாய்க்கிழமைகளிலும் விசேஷ பூஜைகள் நடைபெறும். ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கும் சுவாமிக்கும் தங்க அங்கி சார்த்தி சிறப்பு வழிபாடுகள் செய்வோம். திருக்கல்யாணம் சீரும் சிறப்புமாக நடைபெறும். அதே போல் நவராத்திரி 10 நாள்களும் இங்கே உற்சவம் களை கட்டும். 10ஆம் நாள் தெப்ப திருவிழா கோலாகலமாக நடைபெறும். தை மாதம் திருக்கல்யாண விழாவும் மாசி மாதம் சிவராத்திரி விழாவும் இங்கே பிரசித்தம். இந்த தலத்தில் நயினார் நீலகண்ட சுவாமியும் ஆனந்தவல்லி அம்மனும் ஆனந்தமாக காட்சி தருவதால் இந்த கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொள்வது மிகவும் சிறப்பு என்கிறார்கள். திருமண வரம் வேண்டுபவர்கள் இங்கு வந்து சுயம்வர அர்ச்சனை செய்தால் திருமண தடைகள் நீங்கும், கல்யாண பாக்கியம் விரைவில் கூடி வரும். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. இங்கு சுவாமிக்கு வெள்ளி சாதம், கடும் பாயாசம் ஆகியவையும் அம்மனுக்கு பொங்கலும் சிறப்பு நைவேத்தியங்களாகும்.
ஒரு முறை இங்கு வந்து வழிபட்டால் வாழ்வில் பெரும் மாற்றங்களை தருவார் சுவாமி என்றார் கோயில் அர்ச்சகர். கல்குளம் நயினார் நீலகண்ட சுவாமி கோயில் இந்த சுற்றுவட்டார கோயில்கள் அனைத்துக்கும் தலைமை கோயிலாக விளங்குகிறது. பிற கோயில்களின் முக்கிய பொருள்கள் இந்த கோயிலில் உள்ள ஸ்ட்ராங் ரூமில் தான் பாதுகாக்கப்படுகின்றன. இங்குள்ள ஸ்ட்ராங் ரூமின் வடிவமைப்பில் தான் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில் ஸ்ட்ராங் ரூம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். பத்மநாபபுரம் அரண்மனைக்கு சுற்றுலா செல்லும் அன்பர்கள் அரண்மனையிலிருந்து நடந்து செல்லும் தொலைவில் உள்ள இந்த கோயிலுக்கும் அவசியம் சென்று தரிசனம் செய்யுங்கள். ஆனந்தவல்லி அம்மனுடன் அருள்பாலிக்கும் நயினார் நீலகண்ட சுவாமியை மனமுருகி வழிபட்டு வாருங்கள். இந்த அம்மையப்பனின் திருவருளால் உங்கள் வாழ்வில் அனைத்து நலன்களும் உண்டாகும்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.